நவராத்திரி ஆறாம் நாள் பார்த்திங்கன்னா சண்டிகா தேவி காத்தியாயினிங்கிறது இவங்க சிங்கத்தில் அமர்ந்து வர்றாங்க. இந்த ரூபத்தில் இவங்களை வழிபடுபவர்களுக்கு வழக்குகளில் வெற்றி உண்டாகும், பதவி உயர்வு கிடைக்கும், நோய்கள் துயரங்கள் நீங்கும். வெளிநாடு போகணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு வெளிநாடு யோகம் கைகூடி வரும், ஜென்மாந்திர பாவங்கள் நீங்கும். சிங்கத்தின் மீது பவனி வரும் காத்தியாயினியை வழிபட பலம் ஆற்றல் உண்டாகும். இதனால் இவளை வழிபட வந்து மோட்சம் கிடைக்கும், தடைகள் உடைபடும். கடலை மாவில் வந்து சண்டிகா அப்படின்னு எழுதி பேர் எழுதணும். இவங்களுக்குள்ள மலர் பார்த்திங்கன்னா செம்பருத்தி, ஜாதி மல்லி, சந்தன இலைகளால் அரைச்சிக்கணும். நைவேத்தியம் தேங்காய் சாதம், பச்சை பயிறு சுண்டல். பழம்னு பார்த்திங்கன்னா நார்த்தம்பழம், அப்படி கிடைக்கலன்னா ஆரஞ்சு பழம். நிறம் வந்து கிளிப்பச்சை புடவை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா யானை மேலே உட்காந்து வர்ற இந்திராணியை வழிபடுறதுக்கு இன்றைக்கி உடைய நாள் தான். ஓம் க்ளீம் இந்திராணி தேவியை நமோ நம அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லி கோரி வழிபடுறவங்களுக்கு இந்திர சம்பத்து கிடைக்கும், திருமண தடை விலகும். இந்திர.